ஆனால் இப்போ என்ன எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, சார் இதுமாரி நம்ம ஜெயலலிதா வந்து பத்தில் குரு வரப்போகுது, மிதுனத்தில் குரு வரப்போகுது, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ ரிஷபத்தில் இருந்தப்போ சிம்ம ராசிக்கு மக நட்சத்திரம் பத்தில் குரு வரப்போகுது, பதவி பறிப்போகும்.
ம் ம் கரெக்டு.
அந்த அம்மா எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, பத்தில் குரு பதவி போடும், பத்தில் எல்லா ஜோசியர் எல்லா யூடியூப் எல்லா சேனல்லையும் அதே தான்.
ம் கரெக்டு.
என்னங்க அது எப்படி அது எப்படி நடக்கும்?
ம் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இப்போ நிறைய நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஜென்ரலான கேள்வி, தசாபுத்திகள் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. நம்ம ஆரம்பத்திலிருந்து பிறப்பு லக்னத்திற்கு தசாபுத்திகளை பார்த்துக்கிட்டு வந்தோம். இப்போ அந்த பிறப்பு லக்னத்திற்கு தசாபுத்தி பார்க்கறது எந்த அளவில் நமக்கு பலன்களை தருது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தை உருவாக்கிய திரு Podhuvudaimoorthy சார் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த தசாபுத்தியை நம்ம லக்னத்திற்கு பார்க்கறது சிறந்ததா, இல்லை ராசியை வச்சு பார்க்கறது சிறந்ததா, எப்படி நம்ம இந்த தசாபுத்திக்கு பலன்களை பார்க்கணும் அப்படிங்கிற கேள்விகளை நிறைய பேர் கேட்குறாங்க. எனக்கு ராசிக்கு சரியாக வருதுன்றாங்க, ஒரு சிலர் லக்னத்துக்கு சரியாக வருதுன்றாங்க. இது எந்த அடிப்படையில் பார்த்தா நமக்கு சரியாக இருக்கும்?
பொதுவாகவே வந்து ராசியோட தன்மைக்கு நம்ம தசாபத்தி எடுக்கிறோம். ஆனால் நம்ம லக்கணத்துக்கு தசாபத்தி எங்கே இருக்குது, இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். இதில் ஒரு பெரிய ஒரு கேள்வியும் ஒரு பதிலும் அதில் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா, சார் எனக்கு வந்து மேச லக்கணம் சார், எனக்கு ராகு தசை நடக்குது சார், ராகு ஏழுலேருந்து தசை நடத்துது சார். இப்போ மேஷ லக்கணத்து ஏழுலேருந்து தசை நடத்துது, ஆனால் ராசிக்கு அஞ்சுலேருந்து தசை நடக்குதா, ராசிக்கு நாலுலேருந்து தசை நடக்குதா, ராசிக்கு மூணுலேருந்து தசை நடக்குதா, அதுதான் பார்க்கணும். நான் அதே நம்ம என்ன சொல்கிறோம், ALP லக்கணத்துக்கு தசாபத்தி பார்க்கும்போது ஏஆர்பிக்கு நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்போம். ஏஆர்பிங்கிறது இன்றைக்கி என்ன தசை நடக்குதோ. இப்போ செவ்வாய் வந்து உதாரணமாக சார் இது மாதிரி ரிஷபத்துக்கு, அதாவது மிருகசீச நட்சத்திரம் ஒன்று ரெண்டுக்கு ஏழில் இருக்குது, எதிர்பாராத திடீர் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது சார். எப்போ மிருகசீச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு போகும் திடீர் திருமணமாக நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
கரெக்டு. ம்
உண்டு. அது மிருகசீச ரெண்டில் எதிர்பாராத திரு திருமணம் நடக்குமா? நடக்கும். எல்லாருமே இலக்கணத்துக்கு தசாபத்தியோ அப்படி பார்க்க பார்க்குற முறையாக முறை தான் இது.
கரெக்ட்.
வந்து ஒரு நம்ம சடங்குகள், சம்பிரதாயங்கள், நம்பிக்கைகள் இப்படி இருக்குது. ஆனால் ஏஆர்பி ஏஆர்பிங்கிறது அச்சய ராசிக்கு தசாபுத்தி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
திருவோண நட்சத்திரத்தில் சந்திர திசையில் பிறந்த ஒருத்தருக்கு இப்போ ராகு திசை நடக்குதுன்னா அவருக்கு கும்ப ராசி ஏஆர்பி ராசியாக போகும்.
இல்லை எங்கேருந்து வேணாலும் போகலாம்ல, அது அவங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு அடுத்து வரக்கூடிய ராகு.
ம் அடுத்து வரக்கூடிய ராகு.
இப்போ எனக்கு வந்து மகர லக்னத்தில் பிறந்திருக்கேன், எனக்கு ராகு தசை போகுது. இப்போ கும்பத்தில் ஏஆர்பி இருக்குமா? ஏஆர்பி இருக்கும்.
ம்
சதய நட்சத்திரத்தில் ராகு தசை இருக்கும். இப்போ ராகு வந்து உதாரணமாக வந்து அஞ்சில் இருக்கார், உதாரணமாக மிதுனத்தில் இருக்கார். இப்போ வந்து எனக்கு காதல் திருமணம் நடக்குமா? ஆ, இப்போ ராகு தசை போதும், உனக்கு கல்யாணம் திருமணம் நடக்குங்க. அவ்வளோதான் கான்செப்ட்டு.
கரெக்டு.
சார் எனக்கு ஏஆர்பி Kumbam, ஏஆர்பின்னா அச்சய ராசி, அச்சய ராசி வந்து கும்பராசி. இப்போ வந்து நான் ராகு தசை நடக்குது, நாலில் இருக்குது சார், எனக்கு வந்து ரிஷபத்தில் ராகு இருக்குது, நான் இடம் வாங்குவானா? இடம் வாங்க முடியும். அதான் நம்மள்ட்ட ரெண்டு தசாபத்தியை பார்க்குறோம். எதுக்கு ரெண்டு தசாபத்தின்னு?
கரெக்ட்.
ஏஎல்பிக்கு ஒரு தசாபத்தி, ஏஆர்பிக்கு ஒரு தசாபத்தி. ஏஎல்பிக்கு ALP தசாபத்தி பாருங்கள், ஏஆர்பிக்கு ஏஆர்பி தசாபத்தியை பாருங்கள். உடலுக்கான கேள்வியாக இருந்தால் ALP பாருங்கள், மனசுக்கான கேள்வியாக இருந்தால் ஏஆர்பி பாருங்கள். ஆனால் மேக்ஸிமம் வந்து இந்த உடல் வந்து எல்லாத்தையும் இயக்குது. நம்ம என்னென்னா நல்லா சாப்பிட்டுட்டோம்னா, நான் நல்லா மகிழ்ச்சியாக இருந்தேன்னா, நான் சந்தோஷமாக இருந்தேன்னா, இது என்னென்னா நீங்கள் ஒரு மேல் வலிக்குது, இல்லைன்னா கை கால் வலிக்குது. இப்போ கோயிலில் போய் நிம்மதியாக சாமி கும்பிட முடியுமா?
முடியாது.
ஆ, அவ்வளோதான் விஷயம்.
ம், கரெக்டு.
அப்போ இந்த உடம்பு தான் அப்படியே போட்டு உருக்கும் உழுக்கும். அது
எனக்கு இப்போ நான் வெளிநாடு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும்னு ஆயிரம் ஆசைகள் இருக்கும்.
யாருக்கு ஆ
ஆனால் இந்த உடம்பு அதுக்கு தயாராக இருந்தால் தானே போக முடியும்.
போக முடியும், அது
மெடிக்கல் செக்கப் கூட எடுத்து தானே அனுப்புகிறாங்க.
அனுப்புகிறாங்க. அப்போ எதுக்காகன்னா அந்த ALP லக்கணத்திற்கு இந்த உடம்புங்கிற விஷயத்துக்கு நம்ம அது நல்லா இருந்துச்சுன்னா பரவாயில்லைங்க. இப்போ லக்கண நட்சத்திர புள்ளி பன்னெண்டில் இருக்குது, நீங்கள் வெளிநாடு போகலாம், அவ்வளோதான விஷயம், முடிஞ்சு போச்சு.
கரெக்ட்.
நம்ம தசாபுத்திகளை பொறுத்தளவுக்கு ஏஆர்பி தான் பார்க்கணும். ஏஆர்பி எங்கே இருக்கோ, சார் எனக்கு மீன லக்கணம் மீன ராசி சார், எனக்கு புதன் தசை சார், புதன் வந்து ஏழுலேருந்து நடத்துது சார், திருமணம் வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்குது சார். புதன் எட்டில் இருக்குது சார், நாலுக்கு ஏழு கூடிய புதன் வந்து எட்டில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த ரேவதி நட்சத்திரத்தில் வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாகவும் ஆகும். அவ்வளோதான், பெரிய விஷயமே கிடையாது.
இப்போ இதில் நிறைய நேர்கள் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இத்தனாவது தசை இந்த தசையாக இருந்தால் அது வந்து ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம் மூணாவது ஆ மூணாவது தசை இப்போ இருக்குது அப்படின்னா இப்போ அஞ்சாவது தசையாக வருது. இப்போ சனி தசை அஞ்சாவது தசை வரக்கூடாது. இது ஒரு பக்கம் இருக்குது.
ம்
இது ஒரு பக்கம் நம்ம ஏஆர்பிக்கு பார்க்கணுமா, அதை பார்க்கணும். ஆனால் இந்த சனி தசை நடந்து அந்த பூச நட்சத்திரத்துக்கு அந்த பூச நட்சத்திரத்துக்கு சனி எதிர்பார்த்த மாரி இல்லை, எதிர்பாராமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது பாதகத்தை பண்ணுமோன்னு பாதகத்தை பண்ணும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம் ம்
ஆனால் இப்போ என்ன எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, சார் இதுமாரி நம்ம ஜெயலலிதா வந்து பத்தில் குரு வரப்போகுது, Mithunam த்தில் குரு வரப்போகுது, பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ ரிஷபத்தில் இருந்தப்போ சிம்ம ராசிக்கு மக நட்சத்திரம் பத்தில் குரு வரப்போகுது, பதவி பறி போகும்.
ம் ம் கரெக்டு.
அந்த அம்மா எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, பத்தில் குரு பதவி போடும், பத்தில் எல்லா ஜோசியர் எல்லா யூடியூப் எல்லா சேனல்லையும் அதே தான்.
ம் கரெக்டு.
என்னங்க அது எப்படி அது எப்படி நடக்கும்? அதுக்கு சிம்ம ராசி அப்போ இல்லை இல்லை பிறக்கும்போது சிம்ம ராசி தான்.
ம் கரெக்ட். ம்
அது அது வந்து ஒன்றும் சொல்ல நம்ம மக நட்சத்திரத்தை மாற்ற முடியுமான்னு மாற்ற முடியாது.
ம்
ஆனால் அது தசை மாறுது இல்லை, தசை மாறக்கூடிய அமைப்பு மாறும்போது மூணு வயசில் ஸ்வீட்டை சாப்பிட்டா ஸ்வீட் கொடுத்தா எப்படி சாப்பிடுவோம், இருபத்தஞ்சி வயசில் ஸ்வீட் கொடுத்தா எப்படி சாப்பிடுவோம், அந்த ரசித்து சாப்பிடக்கூடிய அமைப்பு இருக்கும்ல, அதுமாரி புரிதல் வந்துடும்ல.
தசை மாறுதில்ல, இப்போ நட்சத்திரம். கரெக்ட்.
அந்த நாற்பது வயசில் அந்த புரிதல் வரும், ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயசில் அந்த புரிதல் வராமல் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தானே. அப்போ என்ன நடந்துச்சு, பத்தில் குரு வந்துச்சா பதவி பறி போகும், அப்போ நடக்கலை இல்லை.
ம் கரெக்டு.
அப்போ அதுதான் இப்போ என்னென்னா, இப்போ எல்லாருமே என்னென்னா எங்கேருந்து தசை நடக்குது, எப்படி தசை நடக்குது.
ம் ம்
நீங்கள் தசாபதி அஞ்சாவது தசையாக சனி தசை வந்துச்சுன்னா அது வந்து ஒரு பெரிய ஒரு மாரகத்துக்கு ஒப்பான ஒரு நிகழ்வு.
தசையாக. ம்
அப்படியெல்லாம் சனி பகவான் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு தான் சொல்ல முடியுமே தவிர உடனே பொதுவாக வந்து அப்படி இப்படி வேணாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதை விட்டு ஏஎல்பிக்கு ALP, ஏஆர்பிக்கு ஏஆர்பி. பொதுவாக ஒன்றும் இல்லை. கே தசை நடக்கும், கே தசை நாலுலேருந்து தசை நடத்தும், வீடு வாங்கியிருப்பார்.
ம் ம் கரெக்டு.
அவருக்கு லக்னம் ஏஆர்பி வந்து Dhanusu லக்கணமாக இருக்கும், Dhanusu ராசியாக இருக்கும்.
ம்
நாலுலேருந்து கே மீனத்தில் கேது வாங்கியிருப்பார். ஆத்தங்கார ஓரம் வளைவு சம்மந்தப்பட்ட இடத்துல ஒரு வீடு வாங்கியிருப்பார்.
கரெக்டு.
ஒரு ஒரு ஓரத்தமாக ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வயல் ஒட்டி ஒரு வீடு வாங்கி வச்சுருப்பார். ஒரு மலையோட சம்மந்தப்பட்ட பகுதியில் ஒரு வீடு வாங்கி வச்சுருப்பார். ஒரு இடத்த வாங்கி வச்சுருப்பார்.
கரெக்ட்.
அப்படிலாம் இடத்த பெயர்ச்சி ஆகியிருப்பார். எப்போ எல்லாம் வந்து கேதசை நடக்குதோ கண்டிப்பாக அவருக்கு ஒரு இடம் மாற்றம் உண்டு, வேறு ஒன்றுமே கிடையாது. கேதசை இருந்துச்சுன்னா ஏதாச்சும் ஒரு இடத்த மாற்றிடும். நான் ஒரு இடத்துல நான் மாற போகிறேன் மாற போகிறேன். என்ன தசாபுத்தி ஏஆர்பி தசாபுத்தி பாருங்கள் சார், சூரிய தசை நடக்குது சார், சூரியன் பத்தில் இருக்குது, கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், அவ்வளோதானே விஷயம். எங்கே என்ன தசை நடக்குதோ அதுதான் உங்களுடைய ஏஆர்பின்னு எடுத்துக்கணும். ஏஆர்பிக்கு எல்லாருக்கும் தெரியுமான்னு கேட்டால் தெரியாது பாருங்கள்.
கண்டிப்பாக.
அது எப்படி நம்ம பார்க்கணும்னு ரொம்ப ஃபஸ்ட்டு சொல்லணும்.
நம்ம AkshayaLagnaPathadhi பாகம் இரண்டாம் பாக நூலில் அட்சய லக்னம் அட்சய ராசி எப்படி பார்க்கறது அப்படிங்கிற விரிவான விளக்கங்களே அந்த நூலில் கொடுத்துருக்கோம் இல்லையா?
அதில் ஏன் நான் வந்து முதல் விஷயங்களையும் ரெண்டாவது விஷயங்களும் சேர்த்து நம்ம பதிவு பண்ணுறோம் ஒரு புத்தகத்தில் அப்படின்னா, இந்த முதல் விஷயம் படிச்சுட்டு அதோட கோர்வையாக இதில் வரணுங்கிறது தான் ஒரு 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 சில பகுதிகளை நம்ம அதோட சேர்த்து சேர்த்து கொடுத்துருப்போம். எல்லாமே கொடுக்கணும்னு கிடையாது.
கரெக்ட்.
இப்போ உதாரணமாக ஏஆர்பினா முதல்ல லக்கணம் நகரம், அடுத்தது நட்சத்திரம் நகரம்.
ம்
நட்சத்திரம் நகராது, நகர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அது என்னென்னா அது இவங்க என்னென்னா இப்போ தசாபுத்தி நீ எடுக்கிறீங்கல்ல, தசாபுத்தி நட்சத்திரங்களை எடுங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
நகர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. ம்
தசாபுத்தி எப்படின்னா, இப்போ சார் எனக்கு குரு தசை சார், எனக்கு ராகு தசை, ராகு தசைன்னா பார்த்து பயப்படுறீங்கல்ல, அப்போ ராகுவோட நட்சத்திரத்தை தானே ராகு நடக்கணும்.
ம்
அப்போ திருவாதிரை நட்சத்திரம் ராகு ஒம்போதில் இருக்குது, கோயில் குளமாக சும்மா சுகம் போகாமல் சந்தோஷமாக சும்மா அப்படியே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருப்பார்.
ம்
சார் நல்ல வேலைக்கெல்லாம் போகல சார், இருக்கிறத வச்சு போதும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் சார், எனக்கு கொடுக்குறது போதும் சார், வந்துட்டு இருக்கு சார், இருக்கிறத வச்சு ஓட்டிக்கிறேன் சார், ஒன்றும் பெருசாக வருமானம் இல்லை, என்னால் இருக்கிறத வச்சு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். ராகு பத்தில் இருக்குது சார், எனக்கு வெளிநாடு போகணும்னு தோணுது சார், நான் போகிறேன் சார். ராகு பத்தில் இருக்குது, திருவாதிரை நட்சத்திரம் அவருடைய நட்சத்திரம், ஏஆர்பி நட்சத்திரம், அவ்வளோதானே விஷயம்.
ம் கரெக்ட்.
ஏஆர்பிக்கு தசாபதி பாருங்கள். ஏஆர்பின்னா அச்சய ராசி. கூகுள் ப்ளே ஸ்டோரில் சாஃப்ட்வேர் இருக்கும், ALP ஏஆர்பின்னு ஒன்று இருக்கும்.
கண்டிப்பாக.
அந்த ராசி கட்டம் date of birth time of birth place of birth போட்டோன்னே அதில் வந்து என்ன பண்ணுவோம், ராசி கட்டம் இருக்கும். அந்த ராசி கட்டத்துக்கு கீழே தசாபுத்தி இருக்கும், அது கீழே அந்த கிரக பாதசாரம் இருக்கும். ALP ஏஆர்பி ஏபி அப்புறம் லக்கணம், அடுத்த சூரியன் சந்திரன் வரிசையாக இருக்கும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ALP அடுத்து ஏஆர்பி, அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அழகாக பு புரிய வச்சுருப்பாங்க. என்னென்னா இந்த நட்சத்திரத்தில் உங்களுடைய பாதம்.
எத்தனாவது பாதம் அப்படின்னு இருக்கும். சரி, ஏஆர்பி அப்படின்னா அட்சய ராசி. நம்ம பிறக்கும்போது ஒரு ராசியில் பிறந்திருப்போம், எல்லாருக்கும் அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். உதாரணமாக அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு. அவருடைய ஒரு பதினேழு வயசுலையோ இருபது வயசுலையோ அவருக்கு சுக்கிர திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவருக்கு பரணி நட்சத்திரத்தினுடைய ராசி அதுதான் Mesham தான் போகுது, ஆனால் நட்சத்திரம் மட்டும் பரணியாக மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இல்லைங்க, அவருக்கே இப்போ சந்திர திசை போகுது, அஸ்வினியில் பிறந்தவருக்கு சந்திர திசை போகுதுன்னா அவருக்கு அச்சய ராசி மாறிடுச்சு, ரிஷப ராசியாக வந்துருச்சு. ரோஹிணி நட்சத்திரத்தினுடைய சந்திர திசை அங்கே போகுது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். பிறப்பு நட்சத்திரத்திலிருந்து அடுத்தடுத்த நட்சத்திரங்கள் தான் திசையாக வரும் அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்க முடியுது.
அதை விட்டு சந்திர தசையை வந்து நம்பவே முடியாது. இப்போ குரு தசை வந்து நிதானமாக நல்லதையும் கெட்டதையும் கொடுக்கும். இந்த ராகு கூட ஒன்றும் பெரிய ஓஹோன்னு கொடுத்தா கூட ஒரு நிதானமாக தான் அது கெடுக்கும். அது அது கையில் இருக்குது. ஆனால் சந்திரன் அப்படி கிடையாது, பூ மாதிரி கொடுக்கும். அப்படியே ஒரே நேரத்து ஜீம் பூம்பா மாரி தான் அது சந்திர தசை.
ம்
அதை விட்டு இந்த ரிஷப ராசி இப்போ சந்திர தசை நடக்கிறவங்களுக்கு உண்மையிலேயே பதினொன்றில் சனி இருக்கார், ரெண்டில் குரு இருக்கார், பத்தில் ராகு இருக்கார், நாலில் கேது இருக்கார். உண்மையிலே சந்திர தசைக்கு சூப்பராக இருக்கும் ஒரு ரிஷப ரோகி நட்சத்திரத்துக்கு. அப்படி சொன்னால் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டு. மூணு நாளைக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு ஜாதகம் வந்துச்சு சார்.
ம்
பொண்ணுக்கு முப்பத்தாறு வயசு, இன்னும் கல்யாணம் ஆகலமான ஒரு அப்பா ஃபோன் பண்ணி அழுகுறாரு. நான் ஜாதகத்தை கொடுங்கன்னு பார்த்தேன். பார்த்தா படிப்பு கம்மியாக உள்ள மாப்பிள்ளை தான் அமையும்னு அதில் இருக்குது. நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் வரன் வரலன்னுலாம் சொல்லாதீங்க, நீங்கள் நல்லா படித்த மாப்பிள்ளையா வேணும்னு பார்த்தீங்களா? ஆமாங்க. அப்புறம் எப்படி சார் அமையும்? அதுவும் கேது திசையெல்லாம் வந்தால் ஏழு வருஷத்துக்கு கல்யாணத்தை பற்றி யோசிச்சு கூட பார்க்காத அப்படின்றாங்க. இருபத்தொம்போது வயசில் கேது திசை வருது, அந்த கேது திசை முடிகிற வரையும் பண்ணாத, முப்பத்தஞ்சுக்கு மேலே பாரு அப்படின்னா எங்கேருந்து அவங்களுக்கு வரன் அமையும்?
அப்புறம் முப்பத்த